அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மாத்தளை மனித புதைகுழியின் குற்றவாளிகளது வாரிசுகள் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். சில மனித எலும்பு கூடுகளை கண்டெடுக்கின்றனர். இறுதியாக இந்த குழு தனது விசாரணை அறிக்கைகளை முழுமையாக முடித்திருந்த நிலையில் அதுவும் வழக்கமான அரசியல் கலாசாரங்களை போன்று மூடி மறைக்கப்பட்டது. பால் போத்தலை கொண்டும் போராடிய குழந்தை போராளிகள் தம் மரணத்திற்கு நீதி கேட்டு மீண்டும் ஒரு முறை மண் திறந்து போராட வருவார்களா என்ன? lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமகால இலங்கை அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் விடயங்கள் குறித்து ஆராயும் இது இப்படிக்கு அரசியல். நாடாளுமன்ற அமர்வின் போது சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மாத்தளை மனித புதைகுழியின் குற்றவாளிகளது வாரிசுகள் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதன் பின்னர் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹிணி கவிரத்ன எம்பி உடனடியாக எழுந்து யாரை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் என்று சத்தமாக கூச்சலிட்டு சபையில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினரான தயாஸ்ரீ ஜெயசேகர உள்ளிட்டோர் எழுந்து சபை முதல்வரின் கருத்துக்கு எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தனர். மாத்தளை மனித புதைகுழி 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தோற்றம் பெறுகிறது இது மாத்தளை மனித புதைகுழி விவகாரம். மாத்தளை மருத்துவமனைக்கு அருகாமையில் உயிர்வாயு தொகுதி ஒன்றினை பொருத்துவதற்கான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த போது அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்கள் சில மனித எலும்பு கூடுகளை கண்டெடுக்கின்றனர். அதனை அடுத்து அந்த விடயம் பெரும் பூதாகரமாக மாற உடனடியாக மாத்தளை மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உடனடியாக அந்த பகுதியை தோண்டுமாறு ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிக்கின்றது. அதன் பின்னரான நாட்களில் மாத்தளை குறிப்பிட்ட பகுதியில் தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் தொகுதியே மாத்தளை மனித புதைகுழி விவகாரமாக பாரியளவில் உருவெடுத்தது. இதன்படி 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆகும் போது 155 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மாத்தளை மனித புதைகுழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. இவை 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சின்னம்மை நோய் தொற்றினால் உயிரிழந்தவர்களது உடல்கள் என்று போலீசார் அப்போது கடுமையாக வாதிட்டனர். எவ்வாறாயினும் இந்த மனித புதைகுழி வழக்கமான பாரிய மனித புதைகுழிகளைப் போலவே காட்சியளித்திருந்தன. எலும்புக்கூடுகள் அனைத்தும் ஒவ்வொன்றின் மீது ஒவ்வொன்றாக அடுக்கப்பட்டு காணப்பட்டிருந்தது. 1987ஆம் ஆண்டு தோற்றுப்போன மார்க்சிச புரட்சியாளர்களான மக்கள் விடுதலை முன்னணியினர் மாத்தளை பகுதியில் தான் பதுங்கி இருந்தார்கள் என்பது பலரும் அறிந்த தகவல். எனவே இவர்களுக்கும் கிளர்ச்சியை அடக்கிய இராணுவத்தினருக்கும் இடையிலான கொலைகளின் சாட்சியமாக இந்த மாத்தளை மனித புதைகுழி திகழ்ந்தது.
எனவேதான் மக்கள் விடுதலை முன்னணியினர் இந்த மாத்தளை மனித புதைகுழியை தோண்டுவதில் தீவிர ஆர்வம் காட்டியிருந்தனர். இது தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்துமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுத்தனர். எனவேதான் வழக்கமான அரசு ஊழல்களின் போது முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணை குழுக்கள் போன்றே மாத்தளை மனித புதைக்குழிக்கும் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த விசாரணை குழுவில் முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி உள்ளிட்ட குழுவினர் அங்கம் வகித்திருந்தனர். இந்த குழுவானது 156 சாட்சியாளர்களிடமிருந்து பெறப்பட்ட அறிக்கைகளை சமர்ப்பித்திருந்தது. மேலும் சில ஆதாரங்களை சேகரித்து சீனாவில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடத்திற்கு ஆய்விற்காக அனுப்பி வைத்திருந்தது. மேலும் அமெரிக்காவிற்கும் கூட ஒரு ஆய்வுக்காக சில ஆதாரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு அறிக்கை பெறப்பட்டிருந்தது. இறுதியாக இந்த குழு தனது விசாரணை அறிக்கைகளை முழுமையாக முடித்திருந்த நிலையில் அதுவும் வழக்கமான அரசியல் கலாசாரங்களை போன்று மூடி மறைக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இந்த குழுவினர் தங்களுடைய அறிக்கையை மீளவும் சமர்ப்பித்திருந்தனர். எவ்வாறாயினும் அது 1950ஆம் ஆண்டு கால பகுதியுடைய கருதுகோள்களுடன் ஒப்பிடப்பட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இது பாரிய மனித புதைகுழி என்ற ஒரு குற்றச்சாட்டையே அந்த குழுவின் அறிக்கையும் மறுத்திருந்தது. அதே நேரம் ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் தவறானவை என்றும் இந்த ஆய்வறிக்கை சர்ச்சைக்குரியது என்றும் அப்போது தொல்பொருள் திணைக்களத்தின் அதிகாரியாக இருந்த ராஜ் சோமதேவா பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். உண்மைக்கு புறம்பான தகவல்களை இந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் தற்போது இலங்கையில் பாரிய மனித புதைகுழியாக செம்மணி மனித புதைகுழி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மாத்தளை மனித புதைகுழிக்கு அடுத்தபடியாக செம்மணி மனித புதைகுழியானது பாரிய புதைகுழியாக தற்போது காணப்படுகிறது. பல சர்ச்சைகளையும் ஆட்சியாளர்களுக்கு எதிரான, கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு எதிரான, படையினருக்கு எதிரான பல்வேறு ஆதாரங்களுடன் இந்த செம்மணி மனித புதைகுழி தற்போது தோற்றம் பெற்றிருக்கின்றது. எப்படி மாத்தளை மனித புதைகுழி அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு பின்னர் கிடப்பில் போடப்பட்டதோ அதே போல செம்மணி மனித புதைகுழிக்கும் நேராமல் காக்க வேண்டியது அரசாங்கத்தின் தலையாய கடமை என்றும் அந்த நம்பிக்கை கொஞ்சமும் மக்களுக்கு இன்னும் அரசாங்கத்திடத்தில் இருக்கின்றது. அவ்வாறில்லை என்றால் பேரினவாதத்தின் வாரிசுகளைப் போல தென்னிலங்கை அரசியல்வாதிகள் கூறிய குழந்தை பயங்கரவாதிகளான புத்தக பை கொண்டும் பூ போட்ட சட்டை கொண்டும் கண் திறந்து பார்த்து சிரிக்கும் அழகிய பொம்மை கொண்டும் பால் போத்தலை கொண்டும் போராடிய குழந்தை போராளிகள் தம் மரணத்திற்கு நீதி கேட்டு மீண்டும் ஒரு முறை மண் திறந்து போராட வருவார்களா என்ன? இது போன்ற மற்றொரு அரசியல் சார் களத்தில் சந்திப்போம். இது இப்படிக்கு அரசியல். நான் பெர்னட்.